Audio Jungle.
தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, நம்முடைய திருமூலர் வைத்தியசாரம் 600 என்ற நூல்ல ஒரு விஷயம், அற்புதமான ஒரு விஷயத்தை பத்தி நம்முடைய திருமூலர் சொல்லியிருக்கிறார். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, நிறைய பேருக்கு முடி நல்லா வளரணும் அப்படின்ற ஒரு ஆசை. முடி, அதாவது முடி இல்லை, வழுக்கை தலையா இருக்கு அப்படின்னு இருக்கும்போது அங்கே வந்து முடி வளருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் முடி கூந்தல் நல்லா வளர்றதுக்கு, உடல் பொலிவு ஏற்படுறதுக்கும் நம்முடைய சித்தர்கள் ஒரு அற்புதமான ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதுக்கு ஆதாரம் என்ன, அதை எப்படி செய்யறது அப்படின்ற ஒரு முறையை நீங்கள் சொல்லியிருக்காங்க. நாம் அதை செய்யலாம், செய்து முயற்சி பண்ணி பாருங்கள். அதாவது நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்முடைய தலையில் வந்து முடி கருப்பாகும், முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன பாடல்? திருமூலர் வைத்தியசாரம் 600 என்ற பாடல்ல, அழகு நூதலின் அதிசயம் கேளாய், களவு காயம் கலந்த அந்நீரிலே மிளகு மஞ்சள் கடுத்தெள்ளி வேம்பிடில் இலகும் காயம் இருகும் கபாலமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்முடைய திருமூலர். மறுபடியும் அடுத்த பாடல்ல என்ன சொல்றாருன்னா, கபாலம் இருக்கும் கண்ணும் துலக்குமாம், அபால மந்தனி அதிவண்டு போலாகும், விபால திசை வாய்வு வேலை செய்யாது, இப்பாலத்தினுள்ளே எளிதாக மாத்தியே அப்படின்னு தன்னுடைய பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்றேன். அழகான கூந்தல், அதாவது முடி நல்லா வளரணும், கூந்தல் பெறணும், பெண்களுக்கு ஆண்களுக்கு சரி யாரா இருந்தாலும் நல்லா முடி வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த அதிசயத்தை கேளு அப்படின்னு சொல்றாரு. முதல்ல கடுக்காய் பருப்பு எடுத்துக்கணும் அப்படின்றாரு. அடுத்து மிளகு, அடுத்தது மஞ்சள், அடுத்தது நெல்லி முள்ளி மூலிகை, அடுத்தது வேப்பங்கொட்டை. இது எல்லாத்தையும் ஒவ்வொரு எல்லாத்தையும் ஒரு களஞ்சி அளவு சேகரித்து வச்சு அதில் கொஞ்சம் பசும்பால் விட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணுமா. அதை தலையில் நாம் பூசி ஃபுல்லாக ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே அதை வந்து வைக்கக்கூடாது. 10 நிமிஷம் தான் ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா முழுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிக்கணும்.
இதை நம்ம செஞ்சோன்னா உடல் பொலிவடையும் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. தொடர்ந்து அடுத்த பாடல்ல இதை நாம தொடர்ந்து தலைமொழிகி வந்தால் கபாலம் வந்து, அதாவது தலைப்பகுதி உறுதி பெறுமா, அதாவது தலைப்பகுதி கருவண்டு போல கரிய நிற கூந்தல் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, வாய்வு நோய்களும் தலைவலி போன்ற விஷயங்கள் அண்டவே அண்டாது அப்படின்னு திருமூலருடைய வாக்கு. முடிந்தா இதை நீங்க முயற்சி செய்து பாருங்க. நான் ஒரு தகவல் தான் கொடுத்துருக்கிறேன், ஏன்னா இது உண்மை, நம்முடைய சித்தர்கள் பாடல்ல இருக்கு. வேணும் என்பவர்கள் திருமூலர் வைத்தியசாரம் 600 நூலில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து நிறைய பாடல்களில் நிறைய விஷயங்கள் கண்டினியூ ஆகுது. அடுத்தடுத்த பகுதியில் நம்ம அடுத்தடுத்த விஷயங்களில் அந்த விஷயங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இது வந்து இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறாரு. அழகிய கூந்தல் பெறணும், முடி நல்லா வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை கண்டிப்பாக செய்ய முயற்சி பண்ணுங்கள். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதாவது சைடு எஃபெக்ட் வர வாய்ப்பே கிடையாது. உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக சில பேருக்கெல்லாம் கோல்ட் ஆகிடும் திடீர்னு, அதாவது எது போட்டாலும் கோல்ட் ஆகிடும் தலையில். அதை மாதிரி போட்டோன்னா அவங்க இதை யூஸ் பண்ணாதீங்க. மீதி பேர் ஆஸ் யூஷுவல் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இதை யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நானும் ஒரு தடவை ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது ஆக்சுவலி. மறுபடியும் அந்த பொருள்லாம் சேகரித்து வச்சுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம கடுக்காய், மிளகு, நெல்லி முள்ளிலாம் கிடச்சிரும். இப்போல்லாம் பவுட்ரு, வேப்பங்கொட்டையை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து பவுட்ராக்கி அதை வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் கோல்டு மட்டும் ஆகிற உடம்பு யூஸ் பண்ணாதீங்க. மீதி அத்தனை பேரும் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். முடி சூப்பராக இருக்கும், கரு கரு கருன்னு இருக்கும். நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அதோடைய பாடலில் சொல்லப்பட்டிருக்கு, நாம தான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்து தான் நம்ம சொல்லணும். நான் அதை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், அது முழுசாக இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வித்தவுட் சைடு எஃபெக்ட்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை பார்க்கலாம். முக்கியமாக ஒரு விஷயம், இதை நான் ட்ரை பண்ணும்போது எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் உங்களுக்கு சொல்லிடுறேன். தலைமுடி கருப்பாகுதோ இல்லையோ, என் உடம்பு நல்லா நல்லா இருக்குது, ஒரு ஸ்ட்ரென்த் வந்து பாடியில் கிடைக்கிறத ஃபீல் பண்ணுறேன். அதாவது இந்த வாய்வுன்னு சொல்லுவோம், அது வந்து ஒரு 30 வயசு வந்தாலே, இந்த கடந்தாலே வாய்வு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் உடம்புலேருந்து போக ஆரம்பிச்சிடுச்சு. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. அதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். இன்னும் நாள் போக போக மாறும்னு நினைக்கிறேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. So பிளேலிஸ்ட்டில் நம்முடைய சித்தர்களை பற்றி தானே மூலிகை அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதில் நிறைய மூலிகைகளை பற்றி நிறைய விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.